ஆஸ்திரேலியாவில் சட்டவிரோத மின் சிகரெட் பொருட்களுக்கு எதிராக வலுவான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இளைய தலைமுறையை பாதுகாக்கும் புதிய முயற்சியாக இது காணப்படுது. இதை பற்றி தான் நாங்கள் இன்னைக்கு பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்து ஆஸ்திரேலியா சிகிச்சை பொருட்கள் நிர்வாகம் மற்றும் எல்லைப்படை இணைந்து அரை பில்லியன் டாலர் மதிப்பிலான பத்து மில்லியனுக்கும் அதிகமான சட்டவிரோத எலக்ட்ரிக் சிகரெட்டுகள் பொருட்களை பறிமுதல் செய்துள்ளது. இந்த கடுமையான நடவடிக்கைகள் நிக்கோடின் போதைப் பொருட்களின் பிடியில் சிக்கக்கூடிய இளம் தலைமுறையினரை பாதுகாக்கும் நோக்கத்தில எடுக்கப்பட்டதாகவும், இந்த நடவடிக்கையால் இளைஞர்களின் கைகளில் இருந்து அந்த ஆபத்தான பொருட்கள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் ஆஸ்திரேலிய அரசு தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக தெற்கு ஆஸ்திரேலியாவில் மட்டும் ஒரு லட்சத்து ஆறாயிரத்து ஐநூறு மின் சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதுடன் இருபதுக்கும் மேற்பட்ட கடைகள் இருபத்தெட்டு நாட்களில் மூடப்பட்டிருக்கிறது. ஜெனரேஷன் வெப் என்னும் ஆஸ்திரேலிய தேசிய ஆய்வின் தகவலின்படி பதினான்கு முதல் இருபத்தி நான்கு வயதுள்ள இளைஞர்களிடையே மின் புகைப்பிடித்தல் விகிதம் பதினெட்டு சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதத்திற்கும் கீழ் குறைந்துள்ளதாகவும், இளைஞர்கள் தற்போது சமூக ஊடகங்களில் மின் சிகரெட்டுகள் போன்ற விளம்பரங்களை பார்ப்பது குறைவதன் காரணமாக இதனுடைய பயன்பாடு குறைந்ததாக சொல்லப்படுகிறது. இவ்வாறான முன்னேற்றங்களுக்கு அல்பானிஸ் அரசாங்கத்தின் சீர்திருத்த நடவடிக்கைகள், தெற்கு ஆஸ்திரேலிய அரசின் கடுமையான சட்டங்கள், பெற்றோர்கள், பள்ளிகள் மற்றும் சமூக உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு ஆகியவை முக்கிய பங்காற்றி இருக்கிறதாம். இளம் ஆஸ்திரேலியர்கள் மத்தியில் மின் புகைப்பிடித்தல் ஒரு உடல்நல அபாயமாக திகழ்வதை தடுக்கும் நோக்கத்தில தொடர்ந்து கல்வி மற்றும் தடுப்பு முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாகவும், நாம் நமது நுரையீரலில் வைக்க வேண்டிய ஒரே விஷயம் காற்றே என அமைச்சர் ஃபிக்டன் வலியுறுத்தியதையும் ஆஸ்திரேலிய அரசு நம்பிக்கையுடன் தெரிவித்திருக்கிறது.